பதையே ஹரஹர மகாதேவ. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. தொட்டு தடவி துடிப்பொன்றும் காணாது பெட்டவினம் என்று பேரிட்டு கட்டி எடுங்களத்தா எண்ணாமுன் ஏழை மடநெஞ்சே நெடுங்களத்தான் பாதம் நினை. குந்தி நடந்து குனிந்து ஒருகை கோலூன்றி நொந்து இருமி ஏங்கி நுரைத்தேறி வந்து உந்து ஐயாறு வாயாறு பாயாமுன் நெஞ்சமே ஐயாறு வாயால் அழை. சுற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த.